தமிழ்நாட்டின் அரசியலில் சமீப நாட்களாக புதிய திருப்பத்தை சந்தித்து வருகிறது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் உருவாக்கிய அலை காங்கிரஸ் கட்சியினரையும் பாதிக்கும் அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிதான் நமக்கு எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரே வழி என்ற கருத்தை டெல்லி தலைமைக்கு வலியுறுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. காங்கிரசின் முக்கிய நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சமீபத்தில் சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. விஜயின் பேரணிகள் கூட்டத்தை கண்ட்ரோல் செய்வதே சவால் என்று அவர் பாராட்டிய போஸ்ட் இரு கட்சிகளின் அணிமுகத்தை காட்டுவதாக பலர் கருதுகிறார்கள். அதோடு விஜயின் புதிய கூட்டணி ஃபார்முலா பற்றியும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் நூறு தொகுதிகள், கேரளாவில் காங்கிரசுக்கு பத்து இடங்கள் துணை முதலமைச்சர் பதவி, புதுச்சேரியில் அஞ்சு டு பத்து தொகுதிகள் துணை முதலமைச்சர் பதவி. இந்த திட்டம் காங்கிரஸை மூன்று மாநிலங்களிலும் வலுவான நிலை நோக்கி இழுத்துச் செல்லும் என விஜய் தரப்பு நம்புகிறது. இதனை முன்னிட்டு தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் ராகுல் காந்தியிடம் மிகுந்த அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. டெல்லிக்கு அனுப்பப்பட்ட அசௌகரிய கோரிக்கைகள் பின்வரும் குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டுகின்றன. திமுக நம்மை பண்ணையார் கட்சி என்கிறார்கள், ஆனால் உண்மையில் அவர்களே அந்த நடைமுறையை பின்பற்றுகிறார்கள். திமுக ஆட்சியில் இருப்பினும் காங்கிரஸ் அமைச்சரவை பங்கில் திருப்தி பெறவில்லை. கட்சி மாநிலத்தில் தனி வளர்ச்சி பெறவில்லை. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் அமைச்சரவை பதவிகளும் அரசியல் வளர்ச்சியும் கிடைக்கும். கேரளா, புதுச்சேரி, தமிழ்நாடு இந்த மூன்றிலும் தமிழக வெற்றி கழகம் மூலம் ஆட்சி பிடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். கர்நாடகா, தெலுங்கானா நம்மிடம் உள்ளது. விஜயிடம் சேர்ந்தால் தென்னிந்தியாவே காங்கிரஸ் கோட்டையாக மாறலாம். இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் சின்ன சின்ன பிளவுகள் தென்பட தொடங்கியுள்ளன. டெல்லி உயர் கட்டளை என்ன முடிவு செய்கிறது? விஜய் காங்கிரஸ் கூட்டணி உருவானால் தமிழக அரசியலில் பூகம்பம் தான் என்பது அரசியல் வட்டார மதிப்பீடு. அரசியல் சூடு இன்னும் ஏறி வருகிறது. பார்க்கலாம் ராகுல் காந்தி எந்த திசையை தேர்வு செய்கிறார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.